திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் ராஜகோபுரத்தில் அதிநவீன இடிதாங்கி பொருத்தப்பட்டது. முருகனின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் நாள்தோறும் ஏராளமான பக்தர்கள் வருகை தருகின்றனர். இந்த சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் முன்னூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பெருந்திட்ட வளாக பணிகள் நடந்து வருகிறது. அதைத் தொடர்ந்து வருகின்ற ஜூலை மாதம் ஏழாம் தேதி மகா கும்பாபிஷேகம் நடைபெறும் என்று அமைச்சர் சேகர் பாபு தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு கோவில் ராஜகோபுரத்தில் உள்ள கலசங்கள், கோவில் பிரகாரங்கள், வெளிப்புற தரைத்தளங்கள், விடுதிகள் உள்ளிட்ட பல்வேறு பணிகள் நடந்து வருகிறது. இதற்காக ராஜகோபுரம் சீரமைப்பு பணிகள் நடந்து வரும் நிலையில் ராஜகோபுரத்தில் உள்ள கலசங்களை பாதுகாப்பதற்காக முன்பு அமைக்கப்பட்டிருந்த இடிதாங்கி அகற்றப்பட்டு புதியதாக இரண்டு இடிதாங்கிகள் பொருத்தப்பட்டுள்ளது. கடந்த காலங்களில் கோபுரத்தில் அமைக்கப்பட்டிருந்த இடிதாங்கி இரும்பால் செய்யப்பட்டிருந்தது. தற்பொழுது அமைக்கப்பட்டுள்ள இடிதாங்கி மிகவும் தரமான காப்பரால் உருவாக்கப்பட்டு பொருத்தப்பட்டுள்ளது. அண்மையில் பெய்த தொடர்மழையின் போது தஞ்சாவூர் பெரிய கோவில் ராஜகோபுரத்தில் இடி தாக்கி கோபுர கலசம் சேதமடைந்தது. இதையடுத்து தமிழகத்தில் உள்ள பிரசித்தி பெற்ற கோவில்களில் உள்ள ராஜகோபுரங்களில் அதிநவீன இடிதாங்கி பொருத்த தமிழக அறநிலையத்துறை உத்தரவிட்டது. அதன் அடிப்படையில் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலிலும் ராஜகோபுரத்திலும் அதிநவீன இடிதாங்கி பொருத்தப்பட்டது. நூற்றி முப்பத்தி ஏழு அடி உயரம் கொண்ட இந்த ராஜகோபுரத்தில் கலசங்கள் பொருத்தப்பட்டுள்ள இடத்தின் இருபுறமும் இந்த இடிதாங்கி அமைக்கப்பட்டுள்ளது. இரண்டரை லட்சம் ரூபாய் செலவில் இந்த அதிநவீன இடிதாங்கி அமைக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க தொழில்நுட்பத்தில் உருவாக்கப்பட்ட இந்த இடிதாங்கி தமிழக கோவில்களில் முதல் முறையாக திருச்செந்தூரில் அமைக்கப்பட்டுள்ளது. இது கோபுரத்தை சுற்றி எண்பது மீட்டர் சுற்றளவுக்கு பாதுகாப்பு அளிக்கக்கூடியது.